மேச லக்னம் முதல் கன்னி லக்னம் வரை சுக்கிரன் நீசமானால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். அடுத்ததாக துலா லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் நீசமானால் அவர்களுக்கு பலவிதமான தொல்லைகளை ஏற்படுத்தும். உள்நாட்டில் இருப்பதை விட வெளிநாட்டில் இருத்தல் மிகவும் அவசியமானது. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்றால் அதிகமான வருமானத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகத்தை சுக்கிரன் நீசம் தந்துவிடுகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தாமதமான திருமணம் அவருக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஒரு நாடோடி வாழ்க்கையை துலா லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் நீசம் தந்துவிடுகிறது. இதற்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய தெய்வமான பெருமாள் அல்லது மகாலட்சுமியை வழிபட்டால் உங்களுக்கு அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம். அடுத்ததாக விருச்சக லக்னம். விருச்சக லக்னக்காரர்களுக்கு ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பனிரெண்டில் பதினொன்னில் நீசமானால் அவர்களுக்கு சுக்கிரன் பலத்தை இழந்து விடுகிறார். தாமத திருமணம், திருமணத்தால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை கெடுத்து விடுகிறது. ஆதலால் அவர்கள் சுக்கிரன் நீசமானால் உடன் இருக்கும் புதன் உச்ச பலம் பெற்றால் மட்டுமே திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அங்கு கன்னியில் சுக்கிரன் நீசமானால் புதன் ஆட்சி பெற்றால் நீச பங்கத்தை கொடுத்து விடுகிறது. அப்படி இருப்பவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்ததாக தனுசு லக்னம். தனுசு லக்னக்காரர்களுக்கு ஆறு ஆறு குடையவனாகவும் பதினொன்று குடையவனாகவும் வருகிறார். ஆதலால் இந்த சுக்கிரன் நீசமானால் தொழில் ரீதியான பிரச்சனைகளை அவர்களுக்கு கொடுத்து விடுகிறது. ஆதலால் தொழிலில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். பெண்களால் ஆபத்துகளையும் தொழிலில் நஷ்டங்களையும் ஏற்படும். யாருக்காவது பணத்தை கொடுத்தால் திரும்ப வராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆதலால் வெளியூர் வெளிநாடு சென்றால் அதிக லாபத்தை பெறலாம். அடுத்ததாக மகர லக்னம். மகர லக்னக்காரர்களை பொறுத்தவரை சுக்கிரன் நீசம் என்பது பெரிய அளவில் மாற்றத்தை கொடுப்பதில்லை. ஏனால் சுக்கிரன் அவர்களுக்கு சாதகமான நல்ல நிலையை அவர் தருவார். ஆதலால் மகர லக்னக்காரர்களுடன் சுக்கிரன் அவர் பாதித்திருந்தால் நன்மையே ஏற்படுகிறது. அதனை செவ்வாய் சனி ராகு பார்த்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை என்பது பாதிப்புக்கு அடையும். சுக்கிரன் ராகு இருப்பவர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் டைவர்ஸ் வரை அது சென்று நிற்கும்.
அடுத்ததாக கும்ப லக்னம். கும்பலக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் நீசம் பெறுவது நன்மையை தருகிறது. ஏனென்றால் பாதகாதிபதி பாதகாதிபதி எட்டில் நீசம் பெறுவது அவர்களுக்கு ஒரு நீசத்தன்மை நன்மையை கொடுத்து விடுகிறது. பொதுவாக தாய் தந்தை ஆகியவர்களுக்கு சுக்கிரன் நீசன் பலத்தை கொடுத்து விடுகிறது. பலம் பெற்றாலும் பாதிப்பை கும்பலக்னக்காரர்களுக்கு தரும். அதனால் நீசம் பெறுவது தாய் தந்தையருக்கும் குடும்பத்துக்கும் நன்மை. இருந்தாலும் திருமணத்தை தாமதமாக செய்து கொள்வது அவங்களுக்கு அதிர்ஷ்ட நன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இறுதியாக மீன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் நீசமாவது மூணு எட்டு குடையவன், அவர் ஏழில் நீசம் பெறுவார். திருமண வாழ்க்கை மட்டும் பிரச்சனையும் அல்லது பாதிப்புகளையும் கொடுப்பதாக இருக்கும். ஆனால் மூணு எட்டு குடையவனான சுக்கிரன் நீசம் பெறுவது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டிலிருந்து கணவன் மனைவி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மையை அது கொடுக்கும். மொத்தத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சுக்கிரன் நீசமாவது பெண்கள் வழியில் தொல்லையே கொடுக்கும். ஆதலால் ஆதலால் சுக்கிரன் வழிபாடு வெள்ளிக்கிழமை செய்து கொள்வது நன்மையை தரும். மகாலட்சுமி வழிபாடு, திருப்பதிக்கு செல்வது போன்ற சுக்கிரனுடைய ஸ்தலங்களான கஞ்சனூர் சென்று சுக்கிர ஹோரையில் தெய்வத்தை வழிபடுவது இவர்களுக்கு சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும். திருமண விஷயத்தில் தாமத திருமணம், ஆடம்பர அலங்கார விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவே இவர்களுக்கு சுக்கிரன் நீசத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கும். சுக்கிரனை வழிபடுங்கள்.